நீங்க முதல்ல தொடக்கத்துல புரட்சி தலைவி அம்மா ஆட்சி அமைப்பேன்னு சொன்னாருன்னு சொன்னீங்க.
அம்மோட ஆமா அதுதான் சொல்ல வரேன்.
புரட்சி தலைவி அம்மா இருந்தா இவர் சந்திச்சிருப்பாரா? நல்லாயிட்டு வந்து அப்புறம் நடைபயிற்சிக்கு போக சொல்ல அப்பதான் அவருக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்பீங்களா? அதுக்கு பிறகு ஏன் மாலையில சந்திக்கிறாரு, அடுத்த நாள் சந்திக்கிறாரு, அதுவும் புதற்குள்ள இருந்து வெளியே வர்றாரு. அவருடைய நோக்கம் எதுன்றது உலகத்துக்கே தெரியும். அவர் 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 ஸ்டாலினுடைய கையாளா மாறி எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு.
என்ன நோக்கம்?
ஜனநாயகத்தை பத்தி பன்னீர்செல்வம் பேசக்கூடாது. நீங்க எந்த அமைச்சரவை அமையக்கூடாது, யார் தலைமையில் அமையக்கூடாதுன்னு சொல்றீங்களோ, யார் முதலமைச்சராக இருக்கக்கூடாது, அவர் அமைச்சரவை அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஓட்டு போட்டுட்டு வெக்கம் இல்லாம அந்த அமைச்சரவையில நீங்க பதவிக்காக ஓட்டிட்டு இருந்தீங்களா 4 வருஷம்? அதாவது இந்த கட்சிக்கு மட்டும் இல்ல, ஆட்சிக்கு மட்டும் இல்ல, அம்மாவுக்கும் செஞ்ச துரோகம் தானே. அதிமுக ஆட்சி தொடரக்கூடாதுன்னு ஓட்டு போட்ட ஒருத்தர் எப்படி அந்த கட்சிக்கு விசுவாசமானவர்? அம்மா மேலையும் நம்பிக்கை இல்லை, அம்மா உயிரை காப்பாத்தணுன்ற அக்கறையும் இல்லை, அதை வச்சுட்டு அரசியல் நடத்தணுன்ற எண்ணத்துல இவர் பண்ணாருன்றதுதானே உண்மை.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அதிமுகவை சார்ந்த செய்தி தொடர்பாளர் திரு Avadi Kumar அவர்கள். சார் வணக்கம். சார், 2026 jayalalithaவுடைய ஆட்சியை அமைப்பேன் அப்படின்னு பேசியிருக்காரு பன்னீர்செல்வம் அவர்கள். எப்படி சார் பாக்குறது?
இந்த நிகழ்ச்சியினுடைய தொடக்கமே ஒரு காமெடியோட தொடங்குறீங்கன்னு பாக்குறேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா புரட்சி தலைவி அம்மா ஆட்சி அமைக்கிறவர் புரட்சி தலைவி அம்மா ஆட்சியை உருவாக்க சொல்ல edappadi palanisamy அவர்கள் சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுத்து நம்பிக்கை ஓட்டு வாங்க சொல்ல, அப்போ இதே ஸ்டாலினோட சேர்ந்துக்கிட்டு எதிர்த்து வாக்களித்தவர் பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம் அவர்கள்.
அப்போ திடீர்னு அவருக்கு எப்படி ஞானோதயம் வந்தது? அதுவும் ஸ்டாலினை பார்த்த பிறகு. அதனால இப்போ நீங்க ஒருத்தரை பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டில் ஒரு ஏதோ ஒரு துக்கம் நடந்துடுச்சுன்னு வச்சுங்க, உங்களை பார்த்த உடனே அதை பற்றி விசாரிப்பீங்களா? அதுக்கப்புறம் முடிவு எடுத்துட்டு திருப்பி போய் வீட்டில் விசாரிப்பீங்களா?
உடனே துக்கம் தெரிஞ்ச உடனே போய் ஆகணும்.
அப்போ காலையில் வாக்கிங்கில் பார்த்தாரு, அப்போ விசாரிக்கலையா? அப்போ அந்த துக்கம் நடந்த சம்பவம்லாம் மறந்துடுச்சு. ரொம்ப பார்த்த உடனே அந்த அதிர்ச்சியில் இவர் மிரண்டு போய் ஒரு 10 நிமிஷம் சும்மா பேசிகிட்டு இருந்திருப்பார். அதுக்கு பிறகு
அப்படி பண்ணக்கூடாதா என்ன? மாலையில சந்திக்கிறதுல என்ன சிக்கல்?
மாலையில இல்லை நான் அதில் வந்து நான் எந்த பண்பாட்டு குறையும் நான் பார்க்கல.
நேரடியாக போய் சந்திக்கிறதுல என்ன சிக்கல்?
அவருக்கு உண்மையில் அது மாதிரி இருந்ததுன்னா இவர் அதுக்கு முன்ன போய் பார்த்துருக்கலாம். அல்லது முதல் முறை பார்க்க அவர் மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்ததுக்கு பிறகு அவர் வாக்கிங்ல அவர் சந்திச்சார்ல, இயல்பா அதுதானே.
சந்திக்கிற அது இயல்பா திடீர்னு நடந்த சந்திப்பு.
இப்போ ஒரு ஏதோ ஒரு சம்பவம் நடந்ததுக்கு பிறகு அவங்கள முதல்ல பார்க்க சொல்ல அது எப்படி இருக்கீங்க அதுதான் கேட்போமே தவிர, அப்போ இதுவும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போய் கேட்பீங்களா?
ஆமா, இயல்பா சந்திச்சிட்டோம்.
ஆக இது வந்து நம்பக்கூடியதா இருக்கிறதா நீங்க நினைச்சீங்கன்னா அதை நான் வந்து வேற கருத்து சொல்ல விரும்பல.
இல்ல, இப்ப முதல்வர் அவர்களை யார் வேண்டுமானாலும் சந்திக்கலாம் இல்லையா?
இல்லை, ஆனா ஆனா சரி, இல்லை இதை வந்து சொன்னீங்க.
இவங்க தான் சந்திக்கணும்னு கிடையாது. அவரு வந்து
நீங்க முதல்ல தொடக்கத்துல புரட்சி தலைவி அம்மா ஆட்சி அமைப்பன்னு சொன்னாருன்னு சொன்னீங்க.
அம்மாவோட, ஆமா, அதுதான் சொல்ல வரேன்.
புரட்சி தலைவி அம்மா இருந்தா இவர் சந்திச்சிருப்பாரா?
சந்திக்க முடியாது, நாகரிகம் கருதி சந்திக்கலாம் இல்லையா?
இல்ல புரட்சி தலைவி இல்ல, புரட்சி தலைவி அம்மா இருந்தால்
அவங்க இருந்து அன்றைக்கு முதல்வராக ஸ்டாலின் இருந்து உடல்நலம் சரியில்லாம இருந்தா சந்திக்கலாம் இல்லையா?
நிச்சயமா அம்மா இவர் சந்திச்சிருக்க மாட்டாரு.
அந்த நாகரிகத்தை அவங்க விரும்பி இருப்பாங்களே, நாகரிகம் தானே அது.
அண்ணா நாகரிகத்தை இவர் வந்து செயல்படுத்தணும்னு இருந்தா அதுக்கு 4 நாள் கழிச்சு நாகரிகத்தை பத்தி இவர் இப்போ டாக்டர் ராமதாஸ் இருக்காரு, அவர் அலைபேசியில் விசாரிக்கிறாரு. இவர் ஒருத்தர் நல்லாயிட்டு வந்து அப்புறம் நடைபயிற்சிக்கு போக சொல்ல அப்போதான் அவருக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்பீங்களா?
அதான் இயல்பா சந்திக்கும் போது பார்த்துட்டு வந்துருவாரு,
நீங்க இயல்பா சந்திக்கிறதுனா அந்த காலையிலேயே முடிஞ்சிருச்சே.
முடிஞ்சிடுச்சு.
அதுக்கு பிறகு ஏன் மாலையில சந்திக்கிறாரு, அடுத்த நாள் சந்திக்கிறாரு, அதுவும் புதற்குள்ள இருந்து வெளியே வராரு. நீங்க ஒரு வெளிப்படைத்தன்மை, ஒருத்தரை சந்திக்கிறதுல எந்த உள்நோக்கமும் இல்லை, எந்த தவறான நோக்கத்தோடு நீங்க சந்திக்கலைன்னா நேரடியாக சந்திச்சுட்டு போலாமே.
சரி, நான் ரொம்ப நேரடியா கேட்கிறேன் சார்.
சொல்லுங்க.
முதல்வர் அவர்களை திரு பன்னீர்செல்வம் அவர்கள் சந்திச்சிருக்காரு, என்ன நோக்கத்துக்காக சந்திச்சிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் அவருடைய நோக்கம் எதுன்றது உலகத்துக்கே தெரியும்.
என்ன நோக்கம்
அவர் ஸ்டாலினுடைய கையாளா மாறி எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு.
என்ன ஆதாரம் சார்?
என்ன ஆதாரம்? ஏத்து ஸ்டாலினை ஆதரிச்சு ஓட்டு போட்டாரு. அந்த ஓட்டு போட்டுட்டு அந்த எடப்பாடியார் வந்து தமிழ்நாடு சட்டமன்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக நம்பிக்கை வாக்கெடுப்பு பெறுகின்ற பொழுது இவர் எதிர்த்து ஓட்டு போட்டதில்லை. அதுக்கப்புறம் சபாநாயகர் மேலே ஒரு குறை சொன்னார். எந்த சபாநாயகர்? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு தாழ்த்தப்பட்டவர்களினும் தாழ்த்தப்பட்ட நிலையில் இருக்கின்ற அருந்ததிய சமுதாயத்தை சார்ந்த அண்ணன் தனபால் அவர்களை சட்டமன்ற சபாநாயகர் ஆக்கி முதலமைச்சர் கூட அவரை வர சொல்ல எழுந்து நிற்கணுன்ற ஒரு நிலையை உருவாக்கின அவ்வளவு உயர்வான இடத்துல தலைவாழ வச்சிருந்தாங்க. ஆனால் இவர் என்ன சொன்னாரு? என்ன பேச விடல, நான் சொல்றதை கேட்கல, ஸ்டாலின் சொல்றதை கூட கேட்கல, எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் சொல்றதை கூட கேட்கலன்னு சொன்னது நம்பிக்கை வாக்கெடுப்பு பெறுகின்ற பொழுது இதே பன்னீர்செல்வம்.
ஜனநாயகம் அதானே சார் ஜனநாயகம். சட்டமன்றத்துக்குள்ள ஜனநாயக மாண்புன்னு ஒண்ணு இருக்குல்ல சார்.
நீங்க ஜனநாயகத்தை பத்தி பன்னீர்செல்வம் பேசக்கூடாது. ஜனநாயகத்துல வந்து இதுதான் ஜனநாயகம்னா எதிர்த்து ஓட்டு போட்டு அவர் நம்பிக்கை வாக்கெடுப்பு பெற்று அமைச்சரவை அமைக்கிறாரு. வெக்கம் இல்லாம அந்த அமைச்சரவையில ஒரு பதவி வாங்கிட்டு இருந்தாரு. அதுதான் நீங்க எந்த அமைச்சரவை அமையக்கூடாது, யார் தலைமையில் அமையக்கூடாதுன்னு சொல்றீங்களோ, யார் முதலமைச்சராக இருக்கக்கூடாது, அவர் அமைச்சரவை அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஓட்டு போட்டுட்டு அந்த அமைச்சரவையில நீங்க பதவிக்காக ஒட்டிட்டு இருந்தீங்களா 4 வருஷம்?
அன்றைய முதலமைச்சருடைய விருப்பத்தின் பேர் தானே இருந்தாரு முதலமைச்சர்.
அந்த விருப்பத்தின் பேரில் இல்லைங்க. நீங்க இந்த பன்னீர்செல்வம் போன்ற பச்சோந்திகளை அமைச்சரவையில சேர்த்ததனுடைய விளைவு தினகரன் தலைமையில 18 பேர் வெளியே போனாங்கல்ல.
முதலமைச்சருக்கு என்ன அழுத்தம் இவர் கூட சேர்க்கணும்னு? ம் சரி. ம்
எதிர்த்து போட்ட அந்த 11 பேரை வந்து ஏத்துக்கிறீங்க, அதுல 2 பேருக்கு மந்திரி பதவி கொடுக்குறீங்க.
ம்
நாங்க உங்களை ஆதரிச்சு போட்டோம், எங்களுக்கு ஓட்டு, எங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கல, எங்களுக்கு பதவி தரலன்னு சொல்லி தானே போய் கவர்னர் கிட்ட வந்து நாங்க ஆதரவை திரும்ப பெறோம்னு சொன்னாங்க. அதுக்கு காரணம் இவங்க தானே. ஏன் பன்னீர்செல்வத்தையும் அவர் கூட எதிர்த்து ஓட்டு போட்டவங்களையும் கட்சி விட்டு நீக்கல? கட்சி தாவல் தடை சட்டப்படி அவர் தொடர்ந்து பதவியில் இருக்க தகுதி இல்லாதவர்னு சொல்லி அவங்க குற்றச்சாட்டு சொன்னதுனால தான் 18 பேர் நீக்கணும்.
ம் ம்
அன்னைக்கு அந்த கோரிக்கையை வச்சு தினகரன் தானே.
ம்
நீங்க அதாவது இந்த கட்சிக்கு மட்டும் இல்ல, ஆட்சிக்கு மட்டும் இல்ல, அம்மாவுக்கும் செஞ்ச துரோகம் தானே. அம்மாவினுடைய ஆட்சி 5 ஆண்டுகள் தமிழ்நாட்டுல நடத்த வேண்டிய கடமை அதிமுக தொண்டர் அத்தனை பேருக்கு இருக்கு.
ம்
உங்க தலைமைக்குள்ள வேறுபாடு இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், கட்சிக்குள்ள விவாதங்கள் இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் எதிர்த்து சட்டமன்றத்துல வர சொல்ல இந்த அதிமுக ஆட்சி தொடரக்கூடாதுன்னு ஓட்டு போட்ட ஒருத்தர் எப்படி அந்த கட்சிக்கு விசுவாசமானவர்?
ம்
அதனால அவருக்கு வந்து இன்னும் சொல்ல போனா அதுக்கு முன்னால இந்த அதிமுக அம்மா மரணத்திற்கு பிறகு ஏற்பட்ட குழப்பங்கள் அத்தனைக்கும் காரணம் யாரு?
யாரு?
ஓ பன்னீர்செல்வம்.
எப்படி, எதன் அடிப்படையில் சார்?
நீங்க
நான் இன்னும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அம்மையார் jayalalitha அவர்கள் முதலமைச்சராக இருந்தது எத்தனை முறை சார்? எத்தனை முறை முதலமைச்சராக இருந்தாங்க அம்மையார் jayalalitha?
சரி, என்ன
எத்தனை முறை முதலமைச்சராக இருந்திருப்பாங்க? நான் புரிதலுக்காகவே கேட்கிறேன்.
சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 முறை அவங்க முதலமைச்சராக இருந்திருக்காங்க.
சரி சரி சொல்லு. இல்ல, எத்தனை முறை பதவி ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லுங்க.
அதுக்கு அடுத்த ஆமா, இப்ப நான் சொல்றேன், இப்ப 6 முறை முதலமைச்சரா இருந்திருக்காங்க சார்.
அதை நீங்க கேட்கிற கேள்வியினுடைய அர்த்தம் புரியல. சரி
அடுத்தபடி 3 முறை அதிமுகவில் முதலமைச்சராக இருந்தவர் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் இருந்திருக்காரு 3 முறை.
சரி சரி, நீங்க கேட்ட கேள்வி அதுலயே அதை சேர்த்து ஒரு கேள்வி வைக்கிறேன்.
ஆமா, அதை நான் முடிச்சிடுறேன்.
இரு நீங்க முடிக்க வேணாம். எத்தனை நாள் இருந்தார்
ஆனா முதலமைச்சரா இருந்திருக்காங்க சார்.
முதலமைச்சரா?
ஒரு நாள் இருந்தாலும் அவர் எனக்கு முதலமைச்சர் தானே சார்.
சரி சரி, முதலமைச்சர் நான் அவர் முதலமைச்சர் இன்னைக்கு அவர்
முதலமைச்சர் தானே சார்? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பட்டியல்ல காமராஜருக்கு இருக்காரு, அண்ணாவும் இருக்காருன்னா பன்னீர்செல்வம் அவர்களும் முதலமைச்சரா இருக்காரு.
பன்னீர்செல்வம் இருக்கிறாரு, நாவலர் நெடுஞ்செழியன் இருக்காரு.
இப்ப மக்கள் என்ன கேட்கிறாங்கன்னா,
இல்ல இல்ல இல்ல, நான் சொல்றதை கேளுங்க, அது எல்லாமே இருக்கிறாரு. அந்த முதலமைச்சர் சீட்ல உட்கார்ந்தாரா? ஏன் உட்காரல?
சார் பெரும் மரியாதை பெரும் மதிப்பு இருக்கலாம் சார்,
எங்க அந்த ரூம்ல வந்து இவர் உள்ள நுழைய விட்டாங்களா? புரட்சி தலைவி அம்மா முதலமைச்சர் இருந்த அந்த அறைக்குள்ள பன்னீர்செல்வம் போய் அந்த சீட்ல என்னைக்கா உட்கார்ந்தாரா?
உட்காரல சார்.
அது இல்ல இல்ல இல்ல, நீ உங்களுக்கு மன வருத்தம் இல்லைங்க, நான் சொல்றதனுடைய அர்த்தத்தை புரிஞ்சுங்க.
அதுவே மன வருத்தமா இருக்கு எங்களுக்கு, உட்காரல போல. ம் ஏன் உட்காரல?
ஏன் உட்காரல? அந்த சீட்டுக்கு உரியவர் இவர் இல்லை. இவரை வந்து அந்த சீட்டை பார்த்துக்க சொல்லிதான் இருக்கிறாங்க. அந்த பார்த்துக்கிற ஒரு பாதுகாவலர் இவர்.
நீங்க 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 மரபை பேசுறீங்க சார், நான் உள்வாங்கல.
மரபு இல்லைங்க.
இல்ல ஒரு மரியாதையா கூட இருக்கலாம்.
அதே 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 மர இருங்க, அதே மரபு நான் இன்னொரு வகையில சொல்றேன். சரி, அம்மா மருத்துவமனையில
இருக்கிற பொழுது முதியவர் முதலமைச்சரா இருக்கார், பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சரா இருக்காரு.
நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது யார் முதலமைச்சர்? அங்க அப்போலோல என்ன நடந்ததுன்னு யாரும் வெளிப்படுத்தணும்?
முதலமைச்சர் அவர்கள் தான் வெளிப்படுத்தணும்.
இப்ப இவர் வந்து கேள்வி கேட்கிறாருல்ல, எப்ப கேட்டாரு? அதுக்கு பிறகு இவர் தொடர்ந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அம்மாவினுடைய மரணத்திற்கு என்ன நடந்ததுன்றதை வெளிப்படுத்த சொல்லி எல்லாரும் கேட்டாங்கல்ல.
என்ன வெளிப்படுத்தணும் சார்? என்ன நடந்தது வெளிப்படுத்துறதுக்கு? என்ன வெளிப்படுத்துறதுக்கு என்ன இருக்கு?
எல்லாரும் கேட்கறதுக்கு முன்னே எல்லாம் நல்லா நடந்து சரி சரி சரி, ரைட் ரைட் ரைட்.
எல்லாம் நல்லா தானே நடந்திருக்கு. மருத்துவ சிகிச்சை கொடுத்துருக்காங்க, நல்லா நடந்திருக்கு. பிறகு முயற்சி பண்ணாங்க, காப்பாற்ற முடியல.
உங்களுடைய நம்பிக்கையை நானே ஏற்றுக்கிறேன், என்னுடைய கருத்தும் அதுதான்.
நல்லா நடந்திருக்கு தானே.
ஆனால் பன்னீர்செல்வம் என்ன சொன்னார்? அம்மாவை கொலை செஞ்சுட்டாங்கன்னு சொன்னார்ல, விசாரணை கமிஷன் அமைக்கணும்னு சொன்னார்ல.
அது மருத்துவமனையில மட்டுமா இருக்கணும்னு கிடைக்காது, வெளியவும் இருக்கலாம்.
இவர் மருத்துவமனையில் இல்லை, எல்லா சம்பவத்துக்கும் இவர் தானேங்க முதலமைச்சர். இவருடைய கட்டுப்பாட்டில் தானே நாடு இருக்கு, மருத்துவமனையே இவருடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்கு, இவருடைய கட்டுப்பாட்டில் தானே முதலமைச்சருக்கு சிகிச்சை கொடுத்தாங்க.
சரி,
நீங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க இதுல ரெஸ்பான்சிபிலிட்டி பேசுனீங்க, இதுல யார் ரெஸ்பான்சிபிலிட்டி?
அவர்தான்.
அப்போ இதே நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். புரட்சி தலைவர் இது மாதிரி நோய்வாய்ப்பட்டார்.
ஆமா.
அவர் வெளிநாட்டுக்கெல்லாம் புரூக்ளின் மருத்துவமனை 86.
86 87.
அப்போ நாவலர் அடுத்த நிலையில அந்த பதவியை டாக்டர் நாவலர் நெடுஞ்செழியன் அந்த தற்காலிகமா அவருடைய பணிகளை ஏற்று செஞ்சாரு.
ம் ம் முதல்வராக இருந்தார். ஆமா, அது அன்னைய கால சூழ்நிலை. ம் ம் ம்
ஒவ்வொரு நாளும் நடந்த சம்பவங்கள் அமெரிக்காவில் புரூக்ளின் மருத்துவமனையில் முதலமைச்சர் இருந்தா கூட அவருக்கு கொடுத்த அவர் எடுத்துக்கொண்ட சிகிச்சை, அவருடைய முன்னேற்றம் அத்தனையும் நாவலர் வெளியிட்டாரா இல்லையா?
வெளியிட்டாரு. ரொம்ப ஆரோக்கியமான விஷயம்.
அப்போ பன்னீர்செல்வம் ஏன் வெளியிடல?
சந்தேகம் இருந்தா தானே சார் வெளியிடணும். சந்தேகம் என்ன இருக்கு வெளியிடுறதுக்கு?
ஏங்க நீங்க அம்மாவினுடைய நான் இல்லைங்க, சரி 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 சரி, உங்களுடைய வாதத்தை நான் எடுத்துக்கிறேன்.
இன்னொன்னு குறிப்பா வந்து அவங்க ஒரு பெண்ணும் கூட, அது எல்லாமே வெளியே சொல்லவும் முடியாது, அதுவும் கூட இருக்கலாம், நாகரிகமா இருக்கலாம். கரெக்டுங்களா?
சந்தேகம் இல்லைல்ல, அப்புறம் ஏன் ஒரு சந்தேகத்தை எழுப்பினாரு?
சந்தேகத்தை பொதுமக்கள் வந்து கட்சி தொண்டர்கள் எழுப்புனது வந்து அது வந்து எங்களுக்கு எந்த தகவலும் தெரியாது, அதனால நாங்கள் சொல்லியிருப்போம். ஆனா இவர் எழுப்பலாமா?
எழுப்பக்கூடாது சார், எழுப்பக்கூடாது.
அப்போ எவ்வளவு நம்பகத்தன்மை இல்லாத ஒருத்தர். அதாவது அம்மா மேலேயும் நம்பிக்கை இல்லை, அம்மா உயிரை காப்பாற்றணுன்ற அக்கறையும் இல்லை, அதை வச்சுட்டு அரசியல் நடத்தணுன்ற எண்ணத்துல இவர் பண்ணாருன்றது தானே உண்மை.
இல்ல, அம்மா உயிரை காப்பாத்தணும் அப்படின்றதுல பன்னீர்செல்வத்துக்கு அக்கறை இல்லைன்னு சொல்றது அபாண்டமான பழியாயிடும் சார்.
அபாண்டம் ஒரு முதலமைச்சர் பதவி மேல இருங்க.
ஒரு ஊடகத்துல அபாண்டமா நம்ம பழி சொல்லக்கூடாதுல்ல சார், நாகரிகமா இல்ல சார் அணுகணும்.
ஏங்க முதலமைச்சர் நான் அபாண்டமா சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஆனா அவருடைய செயல்கள், அவருடைய இன்றைய நடத்தைகள் அந்த எண்ணத்தை உருவாக்குது.
அக்கறை இல்லைன்னு நீங்க சொன்னீங்க.
நான் கேட்கிறேன், இன்னைக்கு அவர் தனக்கு பதவிக்காக எதையும் செய்யக்கூடியவர்ன்றது அவர் நிரூபிச்சதுக்கு பிறகு அன்னைக்கு அம்மா இல்லைன்னா நம்ம தான் முதலமைச்சர் எண்ணம் அவருக்கு இருந்திருக்கலாம். ஏன் இருக்கக்கூடாது?
இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் நான் சொல்லட்டுமா சார்?
வாய்ப்பு இருக்கு இல்லைன்ற நீங்களும் நானும் சொல்ல முடியாதுங்க.
எனக்கு இல்ல இல்ல சார், கடந்த கால செயல்பாடுகள் ஒண்ணு இருக்கு சார்.
இருங்க, அவருடைய நடத்தை தான் சொல்லலாம். நான் இன்னொன்னு சொல்றேன், ஆரோக்கியமா இருந்தது.
அவர் நடத்த ரொம்ப ஆரோக்கியமா இருந்திருக்கு சார்.
சரி சரி இருங்க.
2 முறை அம்மையார் jayalalitha சிறைக்கு போகிற வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவரை முதலமைச்சராக்குறாங்க.
ஏங்க ஏங்க
நம்பிக்கையுள்ள நபரா இருக்காரு.
நீங்க சொல்றத பார்த்தா அம்மாவை சரியா புரிஞ்சுக்கல, அவங்களுடைய ஆளுமையை, அவங்களுடைய கட்டுப்பாட்டை, அந்த கட்சியினுடைய தன்மையை நீங்க ஏத்துக்கலன்றதா எனக்கு புரிய தோணுது.
நான் அதை ஆமா சார், நான் புரிதலுக்காக தான் கேட்கிறேனே.
நான் இன்னொன்னு சொல்றேன், இவர் வந்து அன்னைக்கு பதவி ஏத்துக்கிற நான் இறங்க மாட்டேன்னு சொன்னா என்ன ஆயிருப்பார் சொல்லுங்க? ஒரு சாதாரணமா முதலமைச்சராக அம்மா மறுபடியும் அந்த பதவிக்கு வரக்கூடிய நிலை வர சொல்ல இவர் நான் கொடுக்க மாட்டேன், நான் தான் முதலமைச்சர் சொல்ல முடியுமா?
ஏத்துக்க மாட்டேன்னு அப்படின்னு சொன்னாருன்னா
அப்ப தூக்கி தூக்கி ரோட்ல போட்டு போயிருப்பாங்க.
அரசியல் தெரிந்தவர்கள் கற்றறிந்தவர்கள் சொல்றதை அந்த அம்மா இவர் தூக்கி எறிஞ்சிருக்கும், ஒரு மூலையில தூக்கி போட்டிருக்கும்.
ஆமா, இல்ல இல்ல, நீங்க சொன்ன நீங்க இருங்க இருங்க, இதை முடிச்சிடுறேன்.
இருங்க, இதான் இது ஃபேக்ட்.
நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன்.
அவருக்கு
ஆக அதுல இவர் கொடுத்தாருன்றது எங்க வருது? இவர் கொடுக்கிற இடத்துல இல்லையே, அம்மா வாங்குற இடத்துல இல்லையே. அம்மா கொடுத்ததை இவர் பாதுகாத்து இருந்தாரு. சரி முடிஞ்சிருச்சு நீ போப்பான்னா பக்கத்துல உட்கார்ப்பான்னா உட்கார்ந்தாரு.
சார்
அதுதான் இதுதான். நீங்க அரசியல் சட்டப்படி பதவி ஏத்துக்கிறது வேற, ஆனா கட்சியினுடைய நிலைப்படி அவர் அதற்கு உரிய இடத்துக்கு தகுதியானவர் அவர் இல்லை. அந்த இடத்தை பாதுக சொல்லி சொன்னாங்க. அம்மா இருக்கிற வரைக்கும் அம்மா தான் தகுதியானவர்னு அதிமுக இருக்க அத்தனை தொண்டர்களும் நினைச்சிட்டு இருந்தாங்க.
எனக்கு சார்,
அந்த நேரத்துல நான் தான் முதலமைச்சர், நான் அவங்க கேட்டா கொடுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய இடம் அவருக்கு இல்லை.
நான் ரொம்ப புரிதலுக்காக கேட்கிறேன் சார், விவாதம் தாண்டி புரிதலுக்காக கேட்கிறேன். அம்மையார் jayalalitha அவர்கள் ஒரு முறைக்கு 2 முறை சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது.
அவங்க தேர்ந்தெடுத்த நபர் யாருன்னா தன்னுடைய பொறுப்பை, பதவியை மிக கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய நபராக திரு பன்னீர்செல்வம் இருப்பார் அப்படின்றத ஒரு முறைக்கு இரண்டு முறை அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. இதுல நீங்க சொன்னதுதான், அவங்க மீண்டும் வரும்பொழுது அந்த பொறுப்பு வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது.
இல்ல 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 அது இல்ல இல்ல அது நான் அம்மாவினுடைய இல்ல அம்மாவினுடைய செயலையோ அல்லது அம்மாவினுடைய எடுத்த முடிவையோ நான் விமர்சிக்கோ சர்ச்சைக்குள்ளாக்கோ விரும்பல.
இதையெல்லாம் தானே இன்னொன்னு கேட்கிறேன், நம்பிக்கை பெற்றவராக பன்னீர்செல்வம் இருந்தார்.
நான் முடிச்சிடுறேன், இருங்க, நான் முடிச்சிடுறேன்.
சோ நீங்க இப்ப அப்படிதான் பேசுனீங்க நீங்க.
ஆனால் பன்னீர்செல்வம் என்கின்ற ஒரு மனிதர், அவர் எப்படிப்பட்டவர், யாரு, அவருக்கு என்ன பின்புலம், அவரை ஏன் அம்மா வந்து அந்த இடத்துல உட்கார வச்சாங்க, அவரை யார் அவரை கூட்டிட்டு வந்து விட்டாங்க, யார் கதவு வரைக்கும் கூப்பிட்டு வந்தாங்க, அவரை யாருக்கு வந்து அலங்காரம் பண்ணி அம்மா கிட்ட சொன்னாங்கன்றதெல்லாம் எனக்கு விவாத பொருள் கிடையாது. அம்மா அவரை உட்கார வச்சாங்க,
எதனால உட்கார வச்சாங்க சார்? எதனால உட்கார வச்சாங்க சார்? சொல்லுங்க சார்.
அதுதாங்க அது உட்கார வச்சாங்க, அதனால ஏத்துக்கிட்டோம். நான் சொல்றேங்க, ஏத்துக்கிட்டோம். அம்மா உட்கார வச்சாங்க, அவர் நடந்தாரு. ஆனா உட்கார வச்ச அம்மாவுக்கு அவர் உண்மையானவரா இல்லைன்றதுதான் எங்களுடைய வாதம்.
திரு பன்னீர்செல்வம் அவர்கள் மீது ஒரு நம்பிக்கையோட கடந்த காலங்கள்ல அந்த முதலமைச்சருடைய பொறுப்பை கொடுத்தாங்க. திருப்பி அந்த அம்மா வரும்பொழுது அவர் கொடுத்தாங்க. இது எல்லாம் இது நம்ம இப்ப நீங்க பேசுனீங்க, உள்வாங்கிக்கிறோம். இதை தாண்டி இன்றைக்கு பிரதானமா முதலமைச்சர் அவர் சந்திச்ச பிறகு
இருங்க இருங்க, இதுல இன்னொன்னு. சரி, அம்மா மறைவுக்கு பிறகு பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் ஆக்குனது யாரு?
திரு சசிகலா அவர்கள்
அன்னைக்கு அப்போலோ மருத்துவமனையில
அடுத்து அவங்க முதலமைச்சர் ஆவறதா இருந்தது.
அதை முடிவு பண்ணிட்டு தலைமை கழகத்துல எல்லா சட்டமன்ற உறுப்பினரும், உங்களுக்கு சம்பவங்கள் நீங்க பத்திரிகையாளர் முறையில் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க, ஆனால் இருந்தாலும் நினைவுபடுத்த வேண்டியது என்னோட கடமை.
ஒப்புதலோட.
சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்கே காத்திருக்காங்க? தலைமை கழகத்தில் காத்திருக்காங்க. அம்மாவினுடைய மரண செய்தி அறிவிக்கப்பட்டு அறிவிக்கப்படாம ஒரு சூழ்நிலை. அப்போ முதலமைச்சர் யாருன்றதை முடிவு பண்ணிட்டு அங்கிருந்து நேரா வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற கட்சி தலைவராக பன்னீர்செல்வத்தை தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகுதான் போய் பதவியேற்றாங்க. அதான் நடந்தது. பேரறிஞர் அண்ணா மரணத்தின் போது கூட நீங்க பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ராத்திரி 1:30 மணிக்கு நாவலர் நெடுஞ்செழியன் மட்டும்தான் போய் பதவியேற்றார் கவர்னர் மாளிகையில். அதனால தான் அது தற்காலிக ஏற்பாடா அது இடைக்கால ஏற்பாடா அதை பண்ணாங்க.
இடைக்காலமா பார்க்கப்பட்டது.
உடனே அதுக்கு பிறகு சட்டமன்ற கட்சி தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் முறைப்படி அமைச்சர் வைக்கப்பட்டது.
சரி.
ஆனா இங்க எல்லா அமைச்சர்களும் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் முழுமையான அமைச்சரவை பதவியேற்றது.
சரி.
அப்போ உன்னை தேர்ந்தெடுத்து பதவியேற்க வச்சது சசிகலான்றதை நீங்க சொன்னீங்க, நானும் நம்புறேன். அதுதான் உண்மையும். ஆனால்
நடந்ததை மறைக்க வேண்டிய அவசியமே இல்லையா சார்? எல்லாருக்கும் தெரியும்.
அதே சசிகலா நான் அவங்க முதலமைச்சர் ஆகணும்னு அவங்கள சார்ந்தவங்க முடிவு செஞ்சு இவரை கூப்பிட்டு கையெழுத்து போடுன்னு சொல்ல சொல்ல போட்டாரா?
ஆமா, விருப்பப்பட்டாங்க. போட்டாரு. ஆனா மன வருத்தத்தோட போட்டாரு.
இல்லை, மன வருத்தத்தோட மிரட்டி அது அந்த விவாதம் எனக்கு தெரியாது. அது ஒரு
அதுவும் ஊடகங்கள்ல இருக்கு சார். சார்
வீட்டுக்குள்ள நடந்தது. அது அந்த கமிட்மெண்ட் அது அதான் மன வருத்தம் இல்லை, மன வருத்தமா இல்லை இவருக்கு அடி தாங்க முடியாம பேசினாரா போட்டாரான்றதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆடிட்டர் வரைக்கும் பேசிட்டாரு. மன வருத்தத்தோட தான் கையெழுத்து போட்டேன்றாரு அவரு. மன உளைச்சல்ல இருந்தேன்னாரு. மன உளைச்சல்
அந்த நடந்த இல்ல இல்ல அபாண்டமா இல்லைங்க.
தெரியாது தெரியாதுன்னே சார் அபாண்டமா பழி போடுறீங்களே சார். அடின்றீங்க, மிரட்டல்ன்றீங்க ஊடகங்கள்ல.
ஏங்க அந்த பிஹெச் பாண்டியன் சொல்லலையா? இவர் கூட இருந்த பிஹெச் பாண்டியன் அப்போ சொல்லலையா? நான் சொல்லலைங்க, அவர் கூட இருந்தவங்க தானே சொன்னாங்க.
சரி. ம் ம் ம்
அதனால அவர் வந்து கையெழுத்து போட்டார்.
எப்படியோ கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. நல்ல எண்ணத்தோட போட்டாரு சார்.
கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு.
அப்படி புரிஞ்சுக்கலாம்.
இவர் அப்போ எனக்கு கிடைச்ச செய்தி, அப்போ நான் சொன்னது காலையில போடுறேன்னு சொன்னாரு. இல்லை இப்போ போட்டு போறியா இல்லையான்னு மிரட்டி வாங்கினாங்கன்றதுதான்.
மிரட்டலையா சார்?
சரி, அன்பா தட்டி வாங்கினாங்க.
நல்ல எண்ணத்தோட கையெழுத்து போட்டு வந்துட்டு இருக்காரு சார்.
சரி, நல்லிடத்தோட ஏன் நடுவில் நின்னு கத்துறாரு? சரி, அதுதான் நல்ல எண்ணம்னா சரி, அதையும் நான் ஏத்துக்கிறேன். அப்போ இவர் வந்து கையெழுத்து போட்டாரு. நீ கையெழுத்து போட்டுட்டு அதுக்கு பிறகு என்ன நடந்தது? மன வருத்தத்தை நீங்க வந்து விருப்பப்பட்டு கையெழுத்து போட்டாரு நீங்களும் சொன்னீங்க. உங்களை மாதிரி இருக்கிற ஆளுங்க சொல்றதை நாங்களும் நம்புறோம். ஆனா ஏன் வெளியே வந்தாரு? ஏன் தர்ம யுத்தம் பண்ணாரு?
ஆலோசனை கொடுத்தாங்க.
ஆலோசனை.
ஆடிட்டருடைய ஆலோசனையால தர்மயுத்தம் போனாரு.
சரி, அப்போ இவர் வந்து சுயமா முடிவு எடுக்கிற அளவுக்கு இவருக்கு இல்லை. இவருக்கு பதவி கிடைக்கணும்னா ரோட்ல போற யார் சொன்னாலும் கேட்டுப்பாரு. கட்சிக்காரங்க சொல்றதுக்கு பத்தி கவலை, கட்சியை பத்தியோ இல்லை கட்சிக்காரங்களை பத்தியோ இந்த ஆட்சி தொடரணுன்ற அக்கறையா அவருக்கு இல்லை. அம்மாவை பத்தியும் நினைப்பு இல்லை. யாரோ ஒருத்தர் நீ போய் அங்க உட்காரியான்னா போய் உட்காந்துருவாரா?
ரோட்ல போறவங்கள சார் ஆடிட்டர் மேல ஒரு மரியாதை இருக்கு.
அது
இப்போ கேட்கிறாரு. குருமூர்த்தி சொல்றதை அவர் பண்றாரு.
ஒரு ஆடிட்டர் மேல மரியாதை உள்ள ஒருத்தரை கொண்டு போய் இந்த நாட்டினுடைய அரசு அமைப்பு சட்டப்படி பதவி பிரமாணம் செஞ்சு வச்சா இவர் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பாரா? இந்த அப்போ
இல்ல ஆடிட்டர் குருமூர்த்தி கட்ட நடப்பாரான்னு கேக்குறீங்க அதானே?
அப்படிப்பட்ட ஒருத்தர் எப்படி அதிமுக தொண்டை ஏத்துப்பார்? சரி, அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் போனார். அப்போ தர்ம யுத்தம் நடத்துனாரு, எல்லாம் பண்ணார். அப்போ என்னை வந்து வற்புறுத்தி கையெழுத்து வாங்கிட்டாங்க. அந்த வாசகம் எனக்கு சரியா நினைவு இல்லை.
ஆமா ஆமா, அதான் சொன்னாங்க
மிரட்டின்னு சொன்னாரா வற்புறுத்தின்னு சொன்னாரா எனக்கு சரியா தெரியல.
சார்.
அது ஏதோ ஒன்று அதை வந்து கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னாரு. அப்போ அவர் சொன்ன வார்த்தை எனக்கு இன்னும் நல்லா நினைவு இருக்கு.
ம் சொல்லுங்க. ம்
10 வருஷமா சசி கிட்ட, சசின்ற வார்த்தை சொன்னார். சசி கிட்ட நான் பேசினதே கிடையாது.
ம்
அம்மா சொன்னாங்கன்னு அவங்க கிட்ட பேசாம இருந்தேன். அதனால அந்த குடும்பத்தையே அம்மா வெளியேற்றினாங்க. அம்மா வந்து அவங்க முகத்துல கூட முடிக்க விரும்பல.
வெளியேற்றுனாங்க, அந்த குடும்பத்தை வெளியே அனுப்பிட்டாங்க. திருப்பி சேர்த்துக்கிட்டாங்களே சார்.
சசிகலா அந்த அம்மாவை மட்டும் தானே கேட்டு, சசிகலா மற்றவங்கள சேர்க்கல.
ஆமா, அந்த அம்மா சேர்த்துக்கிட்டாங்க. ஆமா
அந்த குடும்பம் மறுபடியும் வந்துடுச்சு. அதனால அதிமுகவில் யாராவது ஒரு தொண்டன் இந்த பதவிக்கு வந்தா நான் அவர் பின்னால் நின்று வேலை செய்கிறேன். ஆனா சசிகலாவை ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா. ம்
அதுக்கு பிறகு என்ன சொன்னார்? அம்மாவினுடைய மரணத்தில் பிஹெச் பண்ணி எக்ஸ்ட்ரீமாக சொன்னார். ஆனால் இவர் கொஞ்சம் அதை மென்மைப்படுத்தி சொன்னார். அவங்க வந்து மரணத்தில் சந்தேகம் இருக்குது, அவங்களை வந்து இறப்புக்கு இது வந்து இயற்கையான இறப்பு இல்லை, இதை வந்து விசாரணை பண்ணணும். இவர் முதலமைச்சராக இருந்து பதவியை ராஜினாமா பண்ணதுக்கு பிறகு இது ஒரு விசாரணை கமிஷன் அமைக்க போகிறோன்னு சொன்னார்.
ம்.
அமைச்சிட்டேன்னு சொன்னார். என்னென்னவோ சொல்லிட்டு அந்த நேரத்தில் டெய்லி ஒரு அறிக்கை விட்டுட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் கிளறிட்டு இருந்தால் ஒரு விவாதம் வேற திசையில் போயிடும்.
ம். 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 ம்.
அப்போது இவர் வந்து அம்மாவினுடைய மரணத்துக்கு நீதி கேட்டும் பயணம் போனார்ல, தமிழ்நாடு முழுக்க பயணம் போனார்ல, உண்ணாவிரதம் இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ஆமா, ஒரு நாள் அடையாளம் உண்ணாவிரதம்.
அங்கங்கே உண்ணாவிரதம் இருந்தார்.
ம்.
அப்போ யாரை ஏற்று இருந்தார்? சசிகலா ஏற்று தானே இருந்தார். அவங்கள அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு தானே சொன்னார். அம்மாவால் நீக்கப்பட்டவர்கள் வெளியேற்றப்பட்டவர்கள் எப்படி அரசியலுக்கு வரலான்னு கேட்டார். 10 வருஷம் அவங்க கிட்ட பேசாமல் இருந்தேன், அவங்கள எப்படி நான் ஏற்றுக்க முடியும்னு கேட்டார். ஆக இந்த கட்சியில முதல் அணுகுண்டை தூக்கி போட்டதே இவர் தானே.
கட்சி நலனுக்காக.
அது வரைக்கும் அதிமுகவில் எந்த குழப்பமும் இல்லையே.
ம். ம்.
அவங்க சசிகலாவை பொதுச் செயலாளர்னு சொன்னாலும் ஏற்றுக்கிட்டோம்.
ம்.
அவங்களுக்கு வந்து அவங்க என்ன சொன்னாலும் நாங்கள் நம்பிட்டு தானே இருந்தோம்.
ம்.
இந்த கட்சியில் எந்த பிரச்சனையும் ஒரு அம்மாவனுடைய அந்த இறப்பினுடைய ஈரம் காயறதுக்குள்ள இந்த கட்சி சிதைஞ்சு போச்சு, பிளந்து போச்சு, இந்த கட்சிக்குள்ள குழப்பம் வந்துருச்சுன்னு சொல்லி மற்றவங்க எங்களை பார்த்து எள்ளி நகையாடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
ஆனால் அதில் இந்த அம்மாவினுடைய அந்த புகழுக்கு அவங்க உருவாக்கின அந்த கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்கு முதல் வெடிகுண்டை போட்டவர் பன்னீர்செல்வம் தானே. இவர் அன்னைக்கு அந்த குழப்பத்தை உருவாக்கலன்னா பாரதிய ஜனதா கட்சி ஏன் வருது, இல்லை திமுக ஏன் உள்ள மூக்க நுழைக்குது? அன்னைக்கு கட்டுக்கோப்போட கட்சி இருந்திருக்கல்ல.
ம்.
ஆக இவர் அம்மாவினுடைய ஆட்சியை தொடர வைக்க போறவர், அம்மாவினுடைய இவருக்கு அந்த முதலமைச்சர் பதவி கிடைக்கலன்ற ஒரே காரணத்துக்கு தானே அவர் வந்து இந்த கட்சி அழிஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம முதலமைச்சர் இல்லைன்னா ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகட்டும் அன்னைக்கே நினைச்சவர்.
ம். சரி. ம். ம். இப்போ நேரடியாகவே நான் கேட்குறேன் சார், நம்ம துணை கேள்வியாகவே நம்ம கேட்போம்.
சொல்லுங்க,
அதில் நம்ம அடுத்து பிரதானமாக நகருவோம்.
எது வேணா கேளுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை.
உள்ளபடியே அம்மையாருடைய jayalalitha அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு இப்போ இவருடைய நீங்க சொன்னீங்க திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினார் அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்னும் வெளிப்படையாக கேட்குறேன், நீங்க குழப்பம்.
இல்லை இல்லை இல்லை, இது மட்டும் இல்லை. நீங்க அதுக்கு பிறகு கட்சியை வந்து யார் சொல்லி ஆர்கே நகர்ல கட்சியை வந்து முடக்குனாங்க, ரெண்டு கட்சியா மாத்தினாங்க, ரெண்டு சின்னத்தை கொடுத்து ரெண்டு அணியா போட்டிட்டாங்க.
ஆமா, தொப்பி ஒண்ணு குக்கர் ஒண்ணு எல்லாம் வந்தது.
எல்லாத்தையும் வந்து அதுக்கு எல்லாம் வித்திட்டது, எல்லாம் செஞ்சது யாருன்றது பன்னீர்செல்வன்றது வெளிப்படையான உண்மை. ஆக இவருடைய கோரிக்கை ஏற்று தான் அவங்க செஞ்சாங்க, எல்லாத்தையும் செஞ்சாங்க, எல்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இணைப்பு வந்தது. இணைப்பு வர சொல்லி இவர் சொன்ன கோரிக்கை, தினகரனையோ அல்லது அவங்க குடும்பத்தையோ மறுபடியும் கட்சியில சேர்க்கக்கூடாது, சசிகலா மேல விசாரணை வைக்கணும், அம்மாவினுடைய மரணத்தின் மேல விசாரணை வைக்கணும். அந்த விசாரணை அறிவிச்சாதான் நான் உள்ளேயே வருவேன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? அந்த இன்னும் எனக்கு நல்லா நடுவு இருக்கு. தலைமை கழகத்துல எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம். இவர் வரேன்னு சொல்லிட்டாங்க, இந்த நேரத்தில் பேச்சு இணைப்புக்கு வரேன்னு சொல்லிட்டு எல்லாம் சரியா இருக்கிறாங்க. ஒரு வரல இவங்க. அப்போ அங்க இருந்துக்கிட்டு ஒரு பதில் சொல்றாங்க, எங்களுக்கு எங்களுடைய இந்த சந்தேகங்கள்லாம் தீர்க்கப்பட்டு இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் தான் வருவேன்னு சொல்லி, அதனால இப்போதைக்கு வரமாட்டேன்னு சொல்றாங்க. அப்போ நான் தலைமை இடத்துல இருக்கேன். அப்போ பத்திரிகை நண்பர்கள்கிட்ட பேசணும்னு நான் அப்போ சொன்னேன்.
ஓ.
எனக்கு இன்னும் நல்லா நினைவு இருக்கு. இதை வந்து ஒரு கட்சி ஒற்றுமைக்காக நாங்கள் விரும்புகிறோம், இந்த கட்சி ஒற்றுமை அடையணும், அதனால அவங்க கோரிக்கைகள் முறைப்படி தலைவர்கள் பரிசீலனை செஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னது எனக்கு நினைவு இருக்கு.
ம் ம்
அதுக்கு பிறகு இவர் வந்தார், இணைஞ்சார். இவர் சொன்ன கோரிக்கைகள்லாம் நடவடிக்கைகள் தான் நான் எடப்பாடியார் சொன்னார்.
ம் ம்
விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டது.
ம்
அந்த விசாரணை கமிஷனில் போய் ஒரு சாட்சி சொன்னாரா? சரி, அதை கடைசி வரைக்கும் அதை சொல்லலை. அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது, அங்கே சொன்னாங்க இங்கே சொன்னாங்கன்னு. இது ஒரு பொறுப்புள்ள பதிலா? சரி, அதை விடுங்க, இந்த சப்ஜெக்ட் எடுத்துங்க. அதுக்கப்புறம் இவர் சொன்னார். அப்புறம் இணைப்பு நடந்தது. இணைப்பு நடந்து என்ன சொன்னார்? அதிமுக ஒற்றுமையா இருக்கணும், அம்மாவினுடைய ஆட்சி தொடரணும், இந்த கட்சி அம்மா உருவாக்க
ஆட்சி வரணும். ம். எனக்கு பிறகும் 100 ஆண்டு இந்த ஆட்சி இருக்கணும் நாங்க அவங்க.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி வீழ்ச்சி அடைஞ்சது என்ற ஒரு வரலாறு வரக்கூடாது, இந்த கட்சி காப்பாற்றப்படணும், அதனால நான் இணைஞ்சேன், தொண்டர்களுக்குள்ள மனமாச்சரியம் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் மறந்துட்டு ஒன்றுபட்டு நாங்கள் உழைக்க போறோம்னு சொல்லியிருந்தாருன்னா இவர் அதிமுகன்னு சொல்லுவார்.
ம்.
என்ன சொன்னார்? பிரதமர் நரேந்திர modi சொன்னதுனால நான் வந்து சேர்ந்தேன்னாரு.
சொல்லலையா சார் அவரு? நிஜமா நிஜமா அந்த மாதிரி சொல்லலையா bjpல யாருமே?
சொன்னாங்களா சொல்லியா?
புகைப்படம்லாம் வந்தது சார், ஆளுநர் கையை பிடிச்சி வைக்கிற படம்லாம் நம்ம பார்த்துருந்தோம் சார்.
நான் இருங்க, நான் கேட்கறது என்ன, என்னுடைய நான் வந்து அதிமுக 72ல இருந்து புரட்சி தலைவரால் ஈர்க்கப்பட்டு இந்த அரசியலுக்கு வந்தவன். நான் அந்த கோணத்துல தான் பார்க்குறேன். எனக்கு வந்து அரசியல்ன்றது இந்த கட்சி தான். நான் சொல்றேன், என்னுடைய பார்வையில் என்னன்னா, அது பிரதமர் சொன்னாரா கவர்னர் சொன்னாரா,
கவர்னர் கையை பிடிச்ச போட்டோ வீடியோலாம் வந்தது.
அதுதாங்க, அது எல்லாமே உண்மையா இருக்கலாங்க.
ஆ ஆ ம்.
ஆனா இவருடைய நோக்கம் என்ன?
அதிமுக ஒற்றுமைக்காக வரணுமா? அம்மாவினுடைய ஆட்சி காப்பாற்றப்பட வேண்டும்ன்றதுக்காக வரணுமா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின இந்த இயக்கம் நிலைக்கணுன்றதுக்காக வரணுமா? பிரதமர் சொன்னதுக்காக வரணுமா? பிரதமர் சொன்னதுக்காக வந்து பதவி ஏற்றுக்கிட்டவர் அதிமுக விசுவாசியா? நீ அதிமுகவினுடைய தொண்டர்கள் ஒற்றுமைக்காக நான் வந்தேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் கட்சிக்காரர் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிருப்போம். புரட்சித் தலைவர் அம்மாவினுடைய ஆட்சி தொடரணுன்றதுக்காக வந்தேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்களை பாராட்டியிருப்போம். உங்க கட்சிக்கு தலைமை நடத்துகிற அளவுக்கு தகுதி உள்ளவராக ஏற்றிருப்போம். ஆனா இது எதுவுமே இல்லை. நரேந்திர modi சொன்னாரு வந்தேன்னா அப்போ இது யாருக்கு விசுவாசி? அம்மாவுக்கு விசுவாசியா? அதுதான் என்னுடைய கேள்வி.
நன்றி சார்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.